நீங்க வந்து நீங்க கடையில வாங்கி சாப்பிட்றத விட வீட்லயே நீங்க எப்படி அவ்வளவு அருமையா ஜவ்வரிசி வத்தல் போடுறதுங்கிறது வீடியோங்க இந்த ஜவ்வரிசி வத்தல் மாவு ஜவ்வரிசியா இருந்தாலும் சரிங்க அப்புறம் நைலாண்ட் ஜவ்வரிசியா இருந்தாலும் சரிங்க பாயசத்து பண்ணோம்ல அதுவாக இருந்தாலும் சரிங்க இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கிறோம் ஊற வச்சு அரைக்கெல்லாம் வேணாம் எந்த அளவுக்கு ஊர் இருந்தோ அந்த அளவுக்கு ஊர்னா மட்டும் போதுங்க ஊற வச்சு இது பாத்தீங்கன்னா ஒரு கிலோ ஒரு கிலோ நல்லா ஊற வச்சிடலாம் ஊற வச்சு நல்லா களைஞ்சிட்டு அப்படியே நம்ம இதை எடுத்து கூழ் காய்ச்சிடலாம் இது கிட்டத்தட்ட நல்லா ஊறட்டும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊறட்டும் அப்படியே எடுத்து ஊற வச்சு கூழ் காய்ச்சது அப்படின்றத பார்த்திடலாம் வேக வைக்க இதெல்லாம் வேணாம் வேக மட்டும் வச்சா போதும் சில பேர் அரைச்சு போடுவாங்க அந்த மாதிரிலாம் பண்ணாம ஈஸியா எப்படி போடுறதுங்கிறதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன் ஏன்னா நிறைய பேர் வந்து ஈஸியா பண்றதே கஷ்டமா தெரியுதுன்னு சொல்றீங்க அப்ப கொஞ்சம் கஷ்டமான வேலையும் ஈஸியா எப்படி சொல்லி தான் நான் சொல்லியிருக்கேன் சரிங்களா ரொம்ப ஈஸியாவே செஞ்சிடலாம் யாராவது கஷ்டமான விலையா நினைக்கவேன் நான் நிலையிலயே கூட உணர்த்திடலாம் இப்ப இதை ஊற வச்சிடலாம் ஊற வச்சோன்னே இது ஊறி எப்படி நம்ம இதை கூழ் காய்ச்சி காயப்போட்டு எப்படி வரத்து சாப்பிடுறது வரைக்கும் இந்த வீடியோல நான் சொல்லிருக்கேன் எந்த ஜவரிசி என்னன்னு வாங்கிக்கலாங்க இது எதுக்கு போடணும்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஒரு வாட்டி இட்லி நல்லா சாஃப்டா வரும் இந்த மாதிரி போட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லிருந்தேன் அந்த இந்த அந்த மாவு ஜவ்வரிசி தான் இதுன்னு இதப்பே கொஞ்சம் கொஞ்சமா ஊத்திடலாம் கவனமா மேல எது செஞ்சிடாம போடலாம் ஆனா அது கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப வேலையா இருக்க மாதிரி இருக்கும் அதுக்காக வேண்டி குக்கர்லயும் வச்சிடலாம் இத நீங்க அப்படியே நீங்க இத நல்லா கிண்டி விட்டு குக்கர்ல கூட வச்சிடலாம் இப்ப அப்படியே கிண்டிடலாம் இப்ப இனிமேத்து இப்பதைக்கு வந்து அடுப்பை வேகமா வச்சுக்கலாம் கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு கடைசியா மட்டும் அடுப்பு சும்ல வச்சா போதும் இப்ப இது நல்லா கிண்டிட்டே இருக்கலாம் இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து போக போக வந்து நல்ல நம்ம பாயசம் ரெடி பண்றோம்ல அந்த அளவுக்கு தாங்க ஒரு ஒருத்தருக்கு இந்த சில பேருக்கு சில டேஸ்ட்ங்க ஜம்பர் வருஷித்தல் வந்து ரொம்ப ஈஸியா தான் ரொம்ப பெரிய கஷ்டம்னு நினைச்சிட்டு இருக்கோம்ல அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கேங்க இது வந்து நம்ம வெயில் தான் போடணும் அப்படி இல்லை இல்ல நிழல்லையே கூட உணர்ந்துடும் ரெண்டு நாள்லயே நீங்க வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒரு ஓரமா கூட நீங்க இத போட்டு வச்சீங்கன்னாலுமே அப்படியே ஈஸியா ஒரே நாள்லயே உணவு ஈஸியா பார்க்கல இது நல்லா ஓரளவுக்கு பாதிக்கு மேல ஆயிடுச்சு இப்ப தேவையான அளவுக்கு உப்பு போட்டுறேன் உப்பு நீங்க எப்ப வேணாலும் முன்னாடியே கூட போடுறதா போட்டுக்கலாம் ஆனா என்னன்னா உப்பு வந்து நிறைய இருக்கிற மாதிரி பாத்திரக்கூடாது நம்ம மிச்சத்துக்கு எல்லாம் வந்து சரியா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம் ஆனா இதுல மட்டும் ஒரு பாயிண்ட் உப்பு கம்மியா மாதிரி மாதிரிதான் இருக்கணும் அந்த மாதிரிதான் இதை போடணும் இப்ப நான் அதே அளவு போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன் எதுக்கும் மறுபடியும் இன்னொரு வாட்டி இன்னொரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு கரைஞ்ச செக் பண்ணிக்கலாம் இப்ப பாத்தீங்கன்னா அவ்வளவுதான் ரெடி ஆயிடுச்சு பாத்தீங்களா உங்களுக்கு நல்ல கண்ணாடி மாதிரி நல்ல ஃபுல்லா எல்லாமே வெந்துருச்சு அதாவது அஞ்சு சதவீதம் அந்த கஞ்சி ஆயிடுச்சு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உள்ள ஜவரிசியும் முத்து முத்தா இருக்கு அது ஒன்னும் பிரச்சனை இல்ல அது நல்லா இதாயிரும் ஆனா இதை விட வேணாம் அப்படின்னு தோணிச்சுன்னா நீங்க அரைச்சு போட்டுக்கணும் இது வந்து டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குங்கிறதுக்காக வேண்டி நான் இதே மாதிரி செஞ்சிருக்கேங்க இப்ப இது தேவையான அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம் இது பாத்தீங்கன்னா கருவேப்பில இது பாத்தீங்கன்னா இந்த மிளகாய் வெத அதை மட்டும் எடுத்து போட்டுக்கோம் ஏன்னா இது கலர் ஆயிரும்ன்றதுக்காக வேண்டி நான் காரத்துக்காக வேண்டி இதை மட்டும் சேர்க்கிறேன் உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் நீங்க போட்டுக்கலாங்க பச்சை மிளகாய் அரைச்சு போடுறதுனாலும் போட்டுக்கலாம் பச்சை மிளகாய குறை குறை லைட்டா ரெண்டு ஓட்டு ஓட்டி போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம் நீங்க இல்ல மிளகாயவே நீங்க நுணுக்கி போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம் மிளகாய அதாவது வெறும் வர மிளகாயை மட்டும் போடுவோம்ல அந்த மாதிரி போட்டுக்கலாம் இதுன்னா இதே கலர்லேயே இருக்கும் அதுக்காக வேண்டி நான் இதே மாதிரி போடுறேன் உங்களுக்கு இதுலேயே கலர் கலராகவும் இருக்குங்க நம்ம கலர் வேணும்னா நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துட்டு கலர் கலராக போட்டுக்கலாம் நிறைய ஜபரி சிவத்தெல்லாம் போடுறதுல கலர் கலராக சில பேர் கலராக வேணும்னு சொல்லியெல்லாம் கேட்பாங்க அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் ஃபுட் கலர் சேர்த்து போட்டுக்கலாம் இது அவ்வள அவ்வளோதான் ரொம்ப ஈஸி இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காஞ்சோடனே இன்னும் கொஞ்சம் ஆரணே இன்னும் திக்கா வரும் பாருங்க நல்ல அருமையான ஒரு கலர் பாருங்க ஒரு ஒரு பக்தலும் அப்படி பார்க்கும் போதே பார்த்தோன்னா அப்படி இருக்கணும்னு தோணும்ல அந்த மாதிரி நம்ம செய்யறது இது செய்யறேன் இந்த மாதிரி நல்லா இருக்கும்ங்கிறதுக்காக மாதிரி இருக்கும் சரிங்களா இந்த இப்ப பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஆரம்பிச்சுட்டோம் கொஞ்ச நல்லா அப்படியே முடிச்சு முடிச்சாதான் இருக்குது கொஞ்சம் நல்லா முன்னாடி போட்டதை விட கொஞ்சம் நல்ல நல்ல ஊறி இந்த அளவுக்கு வந்துருச்சுங்க இப்ப நம்மளுக்கு எந்த என்ன அளவுக்கு வேணுமோ அதே அளவுக்கு நம்ம வந்து இது வந்து சீட்டுங்க இது வத்தல் சீட்டுன்னு சொல்லி கடையில கேட்டா கிடைக்குதுங்க கரெக்டா இதே அளவுக்கே வந்துடும் உங்களுக்கு சப்போஸ் இல்ல உங்களுக்கு அளவா வேணும் அப்படின்னு தோணுன்னா இந்த மாதிரி வத்தல் கூட வச்சுக்கோங்க சில நேரம் கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் இலைகிறோம் சில இதெல்லாம் இளைக்கிரும் இது கொஞ்சம் நொச்சு வேலைதான் தான் ஆனா இது கரெக்டா மிஷின் கட்டிங் மாதிரி வருங்க கரெக்டா இதே மாதிரியே வச்சு வச்சு எடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்கு மிஷின் கட்டிங் மாதிரி வருங்க உங்களுக்கு இதை விட அழகா வேணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்க இந்த மாதிரி வச்சிட்டு இத திரும்ப மறுபடியும் எடுத்துட்டு இதே மாதிரியே வச்சுக்கலாம் இப்ப பாத்தீங்கன்னா இதுக்கும் வித்தியாசம் தெரியுது பாருங்களேன் ஒரு அளவா இருக்குல்ல தான் சில பேர் வந்து கொஞ்சமா போடுறோம் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க நான் அப்படி நினைக்க மாட்டேன் வேலை முடிஞ்சா போதும் அப்படின்னு ஏன்னா நிறைய போடுவோம்ல அதுக்காகதான் சொல்றேன் உங்களுக்கு நீங்க கொஞ்சமா போடுறதா இருந்தா இந்த மாதிரி கூட நீங்க வச்சுக்க அந்த மாதிரி வலையில வச்சு வச்சு மறுபடி மறுபடியும் எடுத்து போட்டுக்கலாம் இப்ப நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும் இதுக்கு இதுக்கு ஒரே அளவா இருக்கும் இது பாத்தீங்கன்னா இதே மாதிரி இருக்கும் இதே மாதிரியே நெடுகளும் போட்டலாம் இது வந்து நீங்க வந்து துணியில போடுறதுனாலும் போடலாம் ஆனா துணியில போட்டீங்கன்னா நல்லா காஞ்சோடனே எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் ஜவ்வரி சிவத்தல் மட்டும் அதுக்காக தான் சொல்றேன் நில லே கூட உணர்த்திடலாம் இத நீங்க எந்த மாதிரி வேணாலும் நீங்க நில லே கூட உணர்த்திடலாம் பாருங்க இவ்வளவு அழகா வந்துச்சு பாருங்க இதை எடுத்து பே போட்டு எடுத்து வைக்கும்போது கரெக்டா இப்ப இதே மாதிரியே எல்லா வழி நதிகளும் போட்டுட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டிடுறேன் வச்சுட்டேன் சும்மாவே எடுத்து வச்சு வச்சுட்டு டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுட்டு கரெக்டான போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் அவ்வளவுதான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன் நான் மட்டும் வைக்கல இந்த வலையில தம்பிங்க ரெண்டு பேரும் எடுத்து எடுத்து வச்சாங்க நான் மட்டும் தான் இத மட்டும் இதை அப்படியே வச்சுட்டு வந்து சரிங்களா அவ்வளவுதான் இப்ப போட்டு முடிச்சிட்டோம் இப்ப நல்லா காஞ்சோடனே பாத்திரலாம் வெயில தான் போடணும்னு அவசியம் இல்ல வேலை நீ கூட நீங்க போடுறதா போடலாம் வீட்லயே ஈஸியா பாத்துரும் பாத்தாருனாலே போதுங்க நம்ம எப்படி போட்டுக்குவோம் வீட்டுக்குள்ள எல்லாம் அங்க போடவே இடமே இருக்காங்க அதுக்காக வந்து மேல பண்ணி போட்டேன் நம்மளுக்கு வீட்டுக்குள்ள உள்ள அடிக்கடி வேலை நேரம் இருந்துட்டே இருக்காதுல்ல வேலை இருந்துட்டே இருக்கோம்ல அதுக்காக வேண்டி இப்ப நம்ம போட்டோம் காயிட்டோம் நம்ம காஞ்சத்துக்கு அப்புறம் பாக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜவர் சிவத்தல் நல்லா காஞ்சிச்சுங்க ஜவர் சிவத்தல் வீடியோ போடலான்னு ஒரு ஒரு வாட்டியும் நான் ரெடி பண்ணும்போது எல்லாமே மழை வந்தது ஒன்று ரெண்டாவது வாட்டி அந்த காய வச்சு எடுக்க வைக்கும்போது ஒரு வீடியோ எடுக்கலான்னா செய்யறதுல கஷ்டம் இல்லைங்க அதை அந்த வீடியோ எடுக்கிற நேரத்தில் நேரம் முடிக்கும் நேரம் வீடியோவுக்கு ஆள் இருக்க மாட்டேங்குது அதனால இருக்க முடியல விஷயம் அதுக்காகவே நான் மறுபடி மறுபடியும் வீடியோ போட்டேங்க இந்த வாட்டியும் அந்த சீட்லேருந்து எடுக்கிறத காட்ட முடியல உங்களுக்கு என்னன்னா ரொம்ப ஈஸி ஒண்ணு வந்து நம்ம வத்தல் சீட்லதான் தான் இப்படியே வெந்த உடனே இப்படியே நல்லா தூக்கிட்டு வந்துருங்க சும்மா அப்படியே ஈஸி ஈஸியா எடுத்துடலாம் பரப்போற நாட்கள்ல அடுத்தடுத்து போடுறதுலயும் போடுறதுலயும் நான் வந்து எடுக்க சரிங்களா இப்ப வந்து என்ன காஞ்சிட்டு எண்ணெய் என்ன காஞ்சிச்சான்னு பாத்துட்டு இந்த ஜவ்வரிசி பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா நம்ம எதுவுமே இந்த பவுடர் எதுவும் போடாம ரெடி பண்ணது அதாவது இந்த பச்சை மிளகாய் ஜீரகம் எதுவும் போடாம பண்ணது அதனால இந்த கலர் இந்த மாதிரி இருக்கு இந்த கலர் வந்து இந்த மாதிரி இருக்கு சரிங்களா இப்ப என்ன காஞ்சிருச்சு காஞ்சிருக்கும் செக் பண்ணி பாத்திரலாம் இன்னும் என்ன காயல ஒரு ரெண்டு நிமிஷம் காஞ்சிட்டும் இப்ப இத போட்டுலாம் கொஞ்சம் கூட உடையவே இல்ல அப்படியே வந்துருச்சு நல்ல ஈஸியா இது ஏன் உடையவே இல்லைன்னா இது வத்தல் சீட்ல போட்டோம்ல அதனால விதி அருமையா வந்துருச்சுங்க துணியில போட்டிருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் சில நேரம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் எடுக்கிறது

ரொம்ப ஈஸி நீங்க இது அழகா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ ஒரு ஒரு வீடியோ எடுத்து எடுத்து ரொம்ப நாள் கழிச்சு எடுக்கிறதுனால முன்னாடி என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கறது தெரிய மாட்டேங்குதுங்க நேரம் இருக்கும்போது ஒன்றா எடுக்கிறேன் நான் அதனால என்ன சொல்லியிருக்கோம்ன்றது ரொம்ப ஈஸியாக நீங்க குக்கர்ல கூட போட்டுக்கலாங்க நீங்க அரைச்சும் பண்ணலாம் ஆனா அதை விட இது ஈஸி தான் அதுக்காக தான் நான் இந்த மாதிரி செஞ்சிருக்கேன் இதை ஒரு வாட்டி காட்டிடுறேன் இது பாத்தீங்கன்னா எதுவுமே போடாம போட்டோம்ல அது அதோட கலர் பருங்க எப்படி இருக்குன்ற இது பாத்தீங்கன்னா மாவு ஜப்பர்சி இது பாத்தீங்கன்னா நைலான் ஜபர்சிங்க நிறைய பேர் கேட்பீங்கல்ல அந்த ஜவல்ஸ் தான் போடணுமா இந்த ஜவல்ஸ் தான் போடணுமான்னு கேட்பீங்கல்ல அதுக்காக வேண்டி ரெண்டு ஜவல்ஸ்லயுமே போட்டுங்க அடுப்பு ஆஃப் பண்ணிருந்தா என்ன நல்லா காஞ்சிடுச்சு ஆஃப் பண்ண அந்த சூட்லயே நம்ம இதை போட்டு எடுக்கோம் சரிங்களா வர்த்தல் போட்டு காட்டியாச்சு இருக்கிற வர்த்தல் எல்லாமே உங்களுக்கு போட்டு காட்டிட்டே வர்றேன் இன்னும் வரப்போற நாட்கள் இன்னும் வெயில் நாள் முடியவே இல்லை அதுங்களை எவ்வளவு போட்டு காட்ட முடியுமோ என்னால போட்டு காட்டுறேன் அடுத்து வந்து நிறைய சந்தோஷமா இருக்கு என்னன்னா நீங்க நிறைய பேர் இப்ப வந்து பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க அதுவே பெரிய விஷயங்க ஒரு சின்ன சின்ன தொழில் நுணுக்கங்கள் மட்டும் இருந்துச்சுன்னா ஈஸியா கண் இதே எடுத்து போயிடலாம் அந்த அந்த நுணுக்கங்களை தான் நான் உன்னுலையுமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் இப்படி பண்ணீங்கன்னா இப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கறத அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நிறைய பேர் பிஸ்னஸ் பண்றீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்க நீங்க பிஸ்னஸ் பண்றதே எனக்கு பெரிய விஷயமா இருக்கு நிறைய அடுத்து வந்து அப்பளம் செய்யறது வீட்ல இருந்து எப்படி எப்பளம் செய்யறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க ரொம்ப ஈஸி வெளியில அப்பளம் மட்டும் டெய்லி அதிகம் அதிகமா வாங்கி சாப்பிடாதீங்க இந்த மாதிரி சாப்பிடுங்க ஏன்னா வந்து நீங்க வந்து அப்பளம் செய்யும்போது அதுல வந்து சோடா கண்டிப்பா வெளியில இருக்கிற இடங்கள்ல சேர்த்துருப்பாங்க அப்பதான் அந்த அப்பளம் உப்பி வரும் இல்லாம சாப்பிடாதவங்களே இல்ல அப்படின்னு சில பேர் எல்லாம் பழகி வச்சிருக்கீங்க அதெல்லாம் மாத்திட்டு இந்த மாதிரி வீட்லயே செய்யற வர்த்தல் சாப்பிட்டு பழகருங்க அப்பளம் செய்யற வீடியோ வேணும்னா நான் இந்த லிங்க்ல கொடுத்துட்றேங்க தேவைப்படுறவங்க என்ன போய் பாத்துக்கலாம் ஓகேங்க ரொம்ப சந்தோஷம் நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம்